அங்க கூட்டமா நின்று என்னையே பார்க்குறாங்க. எனக்கு அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, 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 சிரிக்கிறாங்க.
அவன் இருக்கட்டும், நீங்க போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வாங்க, பாத்துக்கலாம்.
உங்க எல்லாரும் கூட்டமா நின்று என்னையே பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. அசிங்கமா இருக்கு.
ரகுநாதன், அவங்களெல்லாம் அடிச்சு துரத்தியாச்சு.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
சும்மா இருக்கணும்.
சும்மா இருந்தா எப்படி சம்பாதிக்கிறது? அம்மாவும் அப்பாவும் திட்டுவாங்களே, எல்லாரும் சிரிப்பாங்களே.
ரகுநாதன், கண்ணை மூடு, நல்லா மூச்சை இழுத்து விடு. என்னெல்லாம் வாசனை வருது? என்னெல்லாம் வாசனை வருது?
என்ன வாசனைன்னு தெரில, ஆனா நல்லா இருக்கு.
ம், அதான் அந்த மண்ணோட வாசனை, மரத்தோட வாசனை, பூவோட வாசனை.
ஆ?
எல்கேஜி சேர்க்கும் போதே உனக்கு ஒன்றரை லட்ச ரூபா பணம் கட்டியிருக்கோம், நீ நல்லா படிக்கணும். அப்புறம் ஆறாம் வகுப்பு சேர்க்கும் போது உனக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், நீ நல்லா படிக்கணும். இப்படி காலேஜ் வரைக்கும் உனக்காக தான் பணம் கட்டியிருக்கோம், உனக்காக தான் உனக்காக தான் சொல்லி சொல்லி அவனை இந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கீங்க. பதினாறு வயசுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் மனுஷனா எதெல்லாம் அனுபவிக்கணுமோ, எதெல்லாம் கவனிக்கணுமோ, எங்கெல்லாம் அடிபடணுமோ, எந்த அம்சத்தையும் ரசிக்கல, எதையும் அனுபவிக்கல. வீட்டுக்கு வந்தா செஞ்ச செலவை பத்தியே பேச்சு, எதிர்காலத்தை பத்தி பயமுறுத்துறது, இல்ல ஆசை காட்டுறது. அவனுக்கு வேலை பார்க்குற இடத்துல நெருக்கடி, அதனால வேலையை விட்டுலாம் முடிவு பண்ணியிருக்கான். நீ வேலையை விட்டுட்டா நாங்க தவறான முடிவு எடுத்துறோம்னு அவனை மறைமுகமா மிரட்டியிருக்கீங்க. அதனால அவன் மன நெருக்கடியில தனியா பேச ஆரம்பிச்சுட்டான். அதுக்கு பிறகும் மனநல மருத்துவர்கிட்ட மாத்திரை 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 இப்படி அவனை முழு நோயாளி ஆக்கி விட்டுட்டீங்க. சரி, நீங்க போயிட்டு இன்னொரு வாரம் கழிச்சு வாங்க. ரகுநாதன், என்ன தெரியுது?
மலை தெரியுது, வானம் தெரியுது, மரம் தெரியுது, இலை தெரியுது. கண்ணை மூடுங்க ஆசானே. நல்லா மூச்சை இழுத்து விடுங்க ஆசானே.
என்னெல்லாம் வாசனை வருது கவனிச்சு சொல்லுங்க. என்னெல்லாம் வாசனை வருது?
எனக்கு தெரியல, ஆனா நல்ல வாசனை வருது.
ஆ, இதுதான் இந்த மண்ணோட வாசனை, மரத்தோட வாசனை, பூவோட வாசனை. இந்த நூற்றாண்டுல தொண்ணூத்தொன்பது சதவீதம் படிச்சவங்க இருக்காங்க ஆசானே. இன்னும் சொல்லப்போனா படிக்காதவங்களே இல்லைன்னே சொல்லலாம்.
ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சவங்க எண்ணிக்கை எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா ரகுநாதன்?
இதுல கால்வாசி கூட இருக்காது ஆசானே.
அவங்க தான் ஊரணி வெட்டினாங்க. ஒரு ஊரணி நிறைஞ்சா அடுத்த ஊரணிக்கு போற மாதிரி வழி ஏற்படுத்தினாங்க. அந்த தொடர் அறுந்து போச்சே, யாரால? இன்னைக்கு பெய்யற மழை வீட்டுக்குள்ளேயே வருதே, அதுக்கு காரணம் யாரு? படிச்சவங்க தான்.
அப்போ படிக்க வேணான்னு சொல்றீங்களா ஆசானே?
அப்படி சொல்லல, படிப்புக்கும் ஒழுக்கத்துக்கும் நிறைய இடைவெளி விழுந்துருச்சுன்னு சொல்றேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்க ரகுநாதா?
வானும் நதியும் காடும் குன்றும் அத்தனையும் ஒரே அழகு, அத்தனையும் ஒரே விந்தை, அத்தனையும் ஒரே மோகனம்.
நீ அங்க இருந்து இன்னும் வெளியில வரலையா?
ஆசானே, இத்தனை நாளா ஏன் இதெல்லாம் என் கண்ணில் படல?
அதெல்லாம் கண்ணுல பட்டுச்சு, நீ தான் பாக்கல. பழக்கத்துக்கு அடிமையாய் ஓடிட்டு இருக்க மக்களுக்கு இந்த அழகும் அற்புதமும் என்னைக்கும் கண்ணுல தெரியறதே இல்லை. இந்த சமூகத்தை பத்தி எந்த அக்கறையும் இல்லாம தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் ஓடி ஓடி செத்து போகிற வேடிக்கை மனிதர்கள்.
வேடிக்கை மனிதர்கள். தேடிச் சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து
நரைகூடி கிழப்பருவம் எய்தி கடுங்கூற்றுக்கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?